இப்போ சூப்பரான சிக்கன் உருண்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோமா. நான் வந்து அரை கிலோ எலும்பு இல்லாமல் சிக்கன் எடுத்துருக்கேம்மா. நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்க போகிறோம். பாருங்கம்மா, இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த டைமில் ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சமாக கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்குமா, பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக, அதில் பாதி புதினா பொடியை நறுக்கிடுங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம், பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூனில் லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கம்மா. ரொம்ப வந்து ஹார்டாக மிக்ஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஹார்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உருண்டை வந்து ஹார்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுங்கம்மா. இப்போ ஸ்பூன் எடுத்துருங்க. இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. நல்லா பால் மாதிரி நல்லா உருண்டை பண்ணிக்கோங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு எல்லாத்தையும் உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாமா. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, நாலு பீஸ் லவங்கம், மூணு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இது சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிங்கம்மா. எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுமா. இந்த டைமில் நம்ம ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த டைமில் நான் மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேம்மா, பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி போட்டால் குழம்பு வந்து திக்காக இருக்குமா. அதே மாதிரி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கம்மா, தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு ஒரு நிமிஷம். இப்போ இந்த டைமில் நம்ம கரம் மசாலா அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது கூடவே மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த டைமில் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இந்த டைமில் நான் ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேம்மா, இதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன அரை முடி எடுத்திங்கன்னா போதும் உங்களுக்கு. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கோங்க, திக்காக எடுக்காதீங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே உருண்டையில் போட்டு வச்சுருக்கோம், இப்போ பார்த்து போட்டுக்குங்க. கொஞ்சமாக புதினா, ரொம்ப சேர்க்காதீங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கம்மா. இப்போ இந்த டைமில் நம்ம இப்போ நம்ம போட்டு வச்சுக்கிற உருண்டையை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக போடுங்க, நெருக்கமாக போடாதீங்க. இப்போ வந்து ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்கம்மா, உருண்டை வந்து பிரிஞ்சிடும். இந்த குழம்பு மட்டும் எடுத்து மேலே அப்படி உருண்டை மேலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியமான தீயில மூடி வைக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சிங்கம்மா. நம்ம பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து குழம்பு வந்து எந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இல்லாமல். இப்போ இந்த டைமில் நம்ம அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம்.
மிளகுத்தூள் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்கம்மா. பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்ட்டான சிக்கன் உருண்டை குழம்பு ரெடி. அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.